ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ தனுஷ ராசிக்கு குட் நியூஸ், அதாவது நல்ல செய்தி அப்படின்னு சொல்லலாம். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சி எண்ணங்கள் வெற்றி பெறணுன்ற அந்த வேகத்தில் ஒரு துளியும் குறை இருக்காது. ஒரு உத்வேகம் இருந்துகிட்டே இருக்கும். புது விதமான முயற்சிகளை மேற்கொள்கிறதுல ஒரு விதமான பூஸ்டப் இருந்துகிட்டே இருக்கும். எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு தைரியம் இருக்கிறது. ஏன்னா உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு நேர் ஏழாம் இடமான மிதுனத்தில் இருக்கும்போது அவருடைய ஏழாம் பார்வை உங்கள் ராசி பார்க்கறதுனால கண்டிப்பாக தனுஷ ராசி இந்த காலகட்டம் தன்னுடைய புகழ் பேரை உயர்த்திக்கிறதுக்கான சரியான சந்தர்ப்பம். நல்ல முன்னேற்றம் அடையிறது, நீண்ட நாளாக கஷ்டப்பட்டதுக்கான பலன் இப்போ கிடைக்கிறதுன்னு ரொம்ப அற்புதமாகவே இருக்கும். தனுஷ ராசியை பொறுத்த அளவுக்கு எப்போவுமே முன் வச்ச காலை பின் வைக்கக்கூடிய குணம் இல்லை. ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்கன்னா அது என்ன செஞ்சாலும் அதை அடையணுன்ற அந்த ஒரு எண்ணம் இப்போ அதுக்கான நேரமும் கூட இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப நல்ல காலம்னே சொல்லலாம். அதனால் தனுஷ ராசிக்கு இது ஒரு குட் நியூஸ் தான். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஒரு விதத்தில் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் சொல்லக்கூடிய ரிஷப ராசியை சனி நாலாம் இடத்துலேருந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையால் பார்க்கறதுனால வேலை சார்ந்த விஷயங்களில் இதுவரையிலும் கொஞ்சம் பிரச்சனை இருந்தது அப்படின்னா இனி அது சரியாகும். அதே மாதிரி வேலை கிடைக்கிறதுல தாமதம் அல்லது பணிச்சுமை அதிகமாக இருக்கிறது, அதெல்லாமே வந்து உங்களுடைய உறுதித்தன்மையை அதிகப்படுத்தும். இப்போது நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல ரொம்ப நேரம் வேலை பார்க்குறீங்க அப்படின்னும் போது உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸும் உங்களுடைய திறமையும் அது அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஏன்னா எங்கள் சக பணியாளர்களும் சரி, உயர் அதிகாரியும் சரி, நீங்கள் உங்களுக்கு பெருசாக கம்ஃபர்ட் இருக்காது. நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு எல்லாமே ஓகேன்னு இருக்காது, கொஞ்சம் அன்கம்ஃபர்ட் தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களுக்கு சப்போர்ட்டிவாக அங்கே இருக்க மாட்டாங்க. மேக்ஸிமம் 2 பேர் சப்போர்ட்டாக இருக்காங்கன்னா 4 பேர் ஆப்போசிட்டாக தான் இருப்பாங்க நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல. ஏன்னா உங்களுக்கு ஆகாதவங்க உங்களுக்கு எப்போவுமே எதிர்வினை ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க. இதில் என்ன ஒரு வீக்னஸ்னால் அவங்க வந்து நேரடியாக எதிர்த்தா கூட பிரச்சனை கிடையாது, சுற்றி வளைச்சி மறைமுக எதிர்ப்பாக இருக்கும். மறைமுக எதிரிகளே இப்போ தனுஷ ராசிக்கு அதிகமாக இருக்கும். அதனால் கூடுதல் கவனம் தேவை. மற்றபடி வந்து கடன் சார்ந்த விஷயங்கள்லேருந்து மீண்டு வர்றது, உடல் ஆரோக்கியம் மேம்படுறது, ஒரு விதமான உத்வேகம் வர்றதுன்னு ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா 3ல் இருக்கக்கூடிய ராகு தன்னுடைய பார்வையால் தனுஷா பார்க்கறதுனால உங்களுக்குள்ள எண்ணங்கள், அந்த எண்ணங்கள் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான ஆற்றல் வந்துடும். ஒரு விதத்தில் சனி தன்னுடைய 10ஆம் பார்வையாக தனுஷத்தை பார்க்கறதுனால அந்த உறுதித்தன்மை, சில விஷயங்களில் தடை தாமதங்கள் இருந்தாலுமே கூட இறுதியில் வெற்றி தனுஷ ராசிக்கு உண்டு. அப்போ நீங்கள் விடா முயற்சி செய்யும் போது நிச்சயமாக அதனுடைய அந்த பலனை அடையலாம். ஏன்னா நீங்கள் ஒரு முறை செஞ்சேன் இருமுறை செஞ்சேன்னு விடாமல் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யும்போது அற்புதமாக இருக்கும். எப்படி பார்த்தாலுமே உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான கன்னி ராசியை சனி ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு. இப்போ சனி உங்களுடைய ஜீவனத்தையும் சரி, உங்களுடைய உழைப்புக்குரிய 6ஆம் இடம் வேலை, தொழில், வியாபாரம்னு எல்லாத்தையுமே சனியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால அதில் உங்களுக்கு பெரிய அளவுக்கு மனநிறைவு இல்லைனாலும் கூட அதில் சின்ன சின்ன தடைகள் வரத்தான் செய்யும். இப்போ தொழில் செஞ்சிட்ருக்கீங்க, வியாபாரம் செஞ்சிட்ருக்கீங்க, போட்டிகள், தடைகள், ஏமாற்றங்கள், எதிர்ப்புகள், மறைமுக எதிரி, போராமை, பொச்சிருப்பு நிச்சயமாக இருக்கும். ஆனால் சனியினுடைய பார்வை இருக்கும்போது உங்களுடைய எஃபர்ட் எந்த அளவுக்கு இருக்குது, நீங்கள் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அதை காட்டிலும் முன்னேற்றத்தை முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஏன்னா சனி உங்கள் சுகஸ்தானத்தில் இருக்கார். அப்போ சுகத்தை இங்கே நீங்கள் இழக்கும்போது நல்ல உயர்வு காணலாம். அப்போ இந்த நேரத்தில் தனுசு ராசி ஓய்வு எடுக்கக்கூடிய நேரம் கிடையாது. இது அயராமல் உழைக்கக்கூடிய நேரம், உங்களுக்கான நல்ல நேரம். ஏன்னா கஷ்டப்படும் போது அதுக்கான முன்னேற்றத்தை நீங்கள் முழுமையாக அடையலாம். 4 பேருக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாகவும் 4 பேருக்கு நல்ல ஒரு முன்னோடியாகவும் இருக்கக்கூடிய நீங்கள் எப்போவுமே ஓய்ந்தோ அல்லது தோண்டோ இருக்கக்கூடாது. சுறுசுறுப்பாக புத்துணர்ச்சியோடு உங்களுடைய வெற்றிக்கை நோக்கி நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இப்போ நல்ல நேரம் அப்படின்றது உங்களுக்கு எல்லா விதத்துலையுமே பெஸ்ட்டு தான். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் மீண்டும் முயற்சி செய்கிற அளவுக்கு உறுதி இருந்தால் போதும், நிச்சயமாக நீங்கள் அனைத்திலும் வெற்றி பெறுவீங்க. அதில் மாற்றே கிடையாது. ஏன்னா தனுஷ ராசி முன் வச்ச காலை பின் வைக்காத நம்ம ஃபஸ்ட்டே சொன்னோம். அந்த மாதிரி சில விஷயங்களில் பிடிவாத குணம் ரொம்ப அதிகம். தனுஷை பொறுத்த அளவுக்கு நல்ல குணம் உள்ளவர்கள். ஆனால் தான் சொல்கிற விஷயத்த இங்கே ஏற்றுக்கணுன்ற ஒரு ஆணித்தரமான உண்மை இருக்கும், அதிகார தோரணம் இருக்கும். அதே மாதிரி குருமாராக இருப்பார். ஒரு 4 பேருக்கு நல்ல ஒரு விஷயத்த, அது படிக்காவிட்டாலும் கூட நல்ல விஷயத்த சொல்கிறது, எடுத்துரைக்கிறதுன்னு ஒரு அட்வைஸ் பண்ணுறதுனா கூட ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பாங்க. அதனால் தனுஷ ராசியை பொறுத்த அளவுக்கு இது ஒரு நல்ல காலம்தான். உங்கள் ராசிக்கு இருக்கக்கூடிய கிரகநிலை கொஞ்சம் இக்கட்டாக இருந்தாலும் கூட, ஆனால் இந்த நேரத்தில் உங்களுடைய எஃபர்ட் நீங்கள் போட்டு ஒரு க்ரோத் இருக்குன்னா அது நிரந்தரமான வளர்ச்சியாக இருக்கும். ஒரு வேலை கிடைக்கிது, ஒரு தொழில் அமையுது, வியாபாரம் அமையுதுன்னா இந்த காலம் உங்கள் உழைப்பால் அது கிடைச்சிதுன்னா உங்கள் வாழ்நாள் முழுக்க அது உங்களை விட்டு போகாது. அதனுடைய உழைப்பு உங்களை அவ்வளோ ஈஸியாக விட்டுறாது. இப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் சம்பாதிக்கிற ஒவ்வொரு ரூபாயும் அது உங்களோட சேர்ந்தது, அவ்வளோ ஈஸியாக அது உங்களை விட்டு போகாது. நீங்கள் செலவழித்தாலும் கூட மீண்டும் ஒரு வகையில் அது உங்களை வந்து சேர்ந்துடும். அதுதான் இந்த காலகட்டம். ஏன்னா உழைப்புக்கு காரகமான சனி உங்கள் ராசிக்கு 4ல் இருக்கிறதுனால தாய் உடல் ஆரோக்கியம் பாதிக்கும். நேரத்துக்கு உங்களால் சாப்பிட முடியாது, நேரத்துக்கு தூங்க முடியாது, வண்டி வாகனம் பழுது இருக்கும், வீடு மாறுறது இல்லை வீட்டை புதுப்பிக்கிறதுன்னு எண்ணற்ற சிக்கல் கொடுத்தாலுமே அதை எல்லாத்தையுமே தாங்குகிற பலம், எப்படி எவ்வளோ நீ அடித்தாலும் நான் தாங்க தயாராக இருக்கேன்றதுக்கு உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறதுனால நீங்கள் கவலை கொள்ள வேண்டிய ஒரு அவசியமே கிடையாது. அனைத்திலும் வெற்றி பெறதுக்கான நேரம் இது. அதனால் தனுஷ் ராசி மனசை போட்டு குழப்பிக்க வேணாம், தைரியமாக முடிவுகளை எடுங்க, அனைத்திலும் வெற்றி பெறுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.